இந்த மாதிரி ஒரு ப- பீடம் உருவாகிறதுக்கு எங்கெங்கிருந்தோ நன்கொடைகள் அனுப்பிச்ச எல்லாருக்கும் வந்து ஒரு திருப்தியாக இருக்கும். ஸ்ரீ குருபியோ நமக. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சாந்தானந்த சுவாமிகள் ஆரம்பித்து வச்ச ஸ்தாபனம் பண்ண ஒரு பீடம். அன்னைக்கு காலகட்டத்தில் அவருடைய அவர் செய்த விக்கிரகங்கள் எல்லாமே ஒன்பது அடி பதினாறு அடி அந்த மாதிரி பெரிய பெரிய விக்கிரகங்கள்னால நிறைய பிரசித்தியாச்சு. இப்போ புதுக்கோட்டை அடிப்படையாக வச்சு அவர் வேற ஒரு நாலஞ்சு இடங்கள்ல ஸ்தாபனம் பண்ணார். இந்த கோவில் வந்து இந்த அளவுக்கு உருமாறி வர்றதுக்கு அடிப்படையாக தேனி பூஜ்ய ஸ்ரீ ஓம்காரானந்த மகா சுவாமிகளினுடைய ஒரு அருட்சங்கல்பம். அப்புறம் இந்த கோவில் இப்போ எந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி வந்திருக்குங்கிறது வந்து நீங்கள் எல்லாரும் பார்த்தாலே தெரியும். கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே எல்லாரும் அவசியம் வந்து ஒவ்வொரு தூணில் இருக்கிற விக்கிரகங்களையும் ரசித்து நீங்கள் வந்து அதை என்ஜாய் பண்ணாதான் இது ஒரு அஞ்சு வருஷமாக வேலை செஞ்ச ஸ்தபதிக்கும் இந்த மாதிரி ஒரு ப- பீடம் உருவாகிறதுக்கு எங்கெங்கிருந்தோ நன்கொடைகள் அனுப்பிச்ச எல்லாருக்கும் வந்து ஒரு திருப்தியாக இருக்கும். ஏதோ இந்த நினைவு சின்னங்கள்லாம் கட்டும்போது அந்த சிற்பியினுடைய விரல்களை வெட்டிடுவாங்கங்கிற மாதிரி ஏதோ கதை படிச்சிருக்கோம் நாங்கெல்லாம் வரலாறுல ஸ்கூல்ல. அந்த மாதிரி இல்லாம இதே ஸ்தபதிக்கு இப்போ கொடுத்த தொகையை விட பன்மடங்கு தொகை கொடுத்தாலும் இதை அப்படியே ரெப்ளிகாவா அவராலே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பாக வந்திருக்கு. குரு கடாட்சம், பொதுமக்களுடைய ஆதரவு, அதை விட அவருக்கு இந்த அவர் செய்யற வேலை மேல இருந்த ஒரு அஹ், ஒரு நம்பிக்கை, கருத்து, இதனால வந்து இது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அஹ், இளைஞர்கள் ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் கழிச்சு இதே கோயிலுக்கெல்லாம் வந்து பார்க்கும்போது இதனுடைய அருமை பெருமையெல்லாம் இன்னும் நல்லா இருக்கும். வரலாற்றில் நீடித்து நிலைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு கோவில், ஒரு பீடம், கோவில் இல்லை இது ஆக்சுவலா ஒரு அதிஷ்டானம், ஒரு புவனேஸ்வரி பீடம் வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து அஹ், குருவருளும் திருவருளும் எல்லாருடைய ஒத்துழைப்பும் அடிப்படையான காரணம்.